அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் உச்சமும் ஆட்சி பலமும் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அவருடன் இணைந்து மிக வலுவாக புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இதன் காரணமாக ரெண்டு மடங்கு ஜாக்போட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது துலாம் ராசிக்காரர்களுக்கு விரயாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஆட்சி பலமும் உச்சபலமும் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் புதனின் அமைப்பால் கிடைக்கும். அதே வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் ஆட்சி பலத்தை இழந்து விரயஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய சூரியனினுடைய இந்த மாறுதல் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மோட்சக்காரகரான கேதுவை விட்டும் விலகுகிறாருங்க. எனவே இந்த வேளையில் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக ஆட்சி பலத்தை இழப்பதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேதுவையும் விட்டு விலகி விரயத்தில் நுழைகிறார். எனவே இந்த தருணம் மிக சிறப்பான மாறுதல் உண்டு. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அதோடு மட்டுமல்லாது ஏற்கனவே புதன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கி கொடுப்பதால் புதன் உச்சம் பெற்றிருப்பதால் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அவருடன் சூரியன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குவதால் ரெண்டு மடங்கு யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ரெண்டு மடங்கு ஜாக்பாட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வேளையில் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையான பணிகளை செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்றிருக்கக்கூடிய பல சிக நிகழ்வுகளை சரியானதாக மாற்றிக்கொள்ள முடியும். அதிலும் குறிப்பாக உஷ்ண கிரகமான சூரியன் இந்த வேளையில் அலைச்சல், சிரமம், ஆரோக்கிய தொல்லை போன்றவற்றை உறுதியாகவே புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துவதால் கட்டுக்குள் வைத்திருப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். உஷ்ண கிரகமான சூரியனின் அமைப்பால் இந்த தருணத்தில் நிச்சயமாக உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் அவை கட்டுக்குள் இருப்பதற்கான சூழல்தான் உண்டு. எனவே நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் துலாம் ராசிக்காரர்கள் பல பணிகளை சிறப்பாகவும் திறன்படவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாக இருப்பதால் புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குவதால் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. குடும்பம், உத்தியோகம், தொழில் என எந்த பணியாக இருந்தாலும் முடிவெடுக்கக்கூடிய திறன் என்பது உங்களிடம்தான் வரக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருப்பதால் ஆளுமையும் அதிகாரத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் பல பணிகளை இந்த வேளையில் திறன்பட செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. அரசு தொடர்பான காரியங்களில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் காரிய வெற்றி எளிதில் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் அரசு தொடர்பாக குடும்ப அட்டை உள்ளிட்டவற்றை விண்ணப்பித்து அரசிடம் பல சலுகைகளுக்காக விண்ணப்பித்திருக்கிறவர்களுக்கு எளிதில் அந்த காரியம் கைகூடும் தருணமாக அமைந்திருக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் கைகூட போகிறது. எனவே பண வரவு திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரியங்களில் எளிதில் காரிய வெற்றி கிடைக்கும். குடும்ப மகிழ்ச்சியாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் கிடைப்பதோடு நீண்ட நாட்களாக உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளை சந்தித்து வரக்கூடிய அவர்களுக்கு அதிலிருந்து பல பிரச்சனைகள் விலகும். கம்பீரமாகவும் விரைவாகவும் சுறுசுறுப்புடனும் துடிதுடிப்புடனும் பல பணிகளை இன்முகத்துடன் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இருக்கிறது. ஆனால் அதே வேளையில் என்னுடைய வாழ்வில்தான் கஷ்டம், சிரமம், அதை தீர்வதற்கான தீர்வே கிடையாது, ஒரே தீர்வுதான் இருக்கிறது என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு நல்ல தீர்வையும் இந்த புத ஆதித்ய யோகம் ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் ஒரு நபர் இருக்கிறார், அவருடைய வாழ்வில் அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை போன்று இந்த உலகில் யாருக்குமே இல்லை என்று நினைத்துக் கொள்கிறார். மிக கடுமையான நெருக்கடியான சூழல்கள் அனைத்தும் அவரிடம்தான் இருக்கிறது. அதற்கு தீர்வு காண வேண்டும் என்று ஒரு முனிவரை அணுகுகிறார். முனிவரிடம் தனது பிரச்சனைகள் அனைத்தையும் சொல்கிறார். அதை பொறுமையாக கேட்டறிந்த முனிவர் அதற்கு பிறகு ஒரு டம்ளரில் நீர் எடுத்து வர சொல்கிறார். அந்த நீரில் ஒரு கைப்பிடி அளவு உப்பை அள்ளி கொடுத்து அந்த டம்ளரில் கரைக்க சொல்கிறார். கரைத்ததற்கு பிறகு அதை குடிக்க சொல்கிறார். அதை குடித்தால் அது உப்பு கைக்கிறது என்று துப்பி விடுகிறார். அதே சமயம் அதே கைப்பிடி அளவு உப்பை எடுத்து கொடுத்து அருகாமையில் உள்ள நீரோடையில் சென்று கரைத்து அதை குடிக்க சொல்கிறார். அப்போது அந்த நீர் இனிமையாக இருக்கிறது. ஏன் காரணம் என்றால் இதில் நீரின் அளவு அதிகம், அதில் நீரின் அளவு குறைவு என்று சொல்கிறார். இதுபோன்றுதான் உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் எவ்வளவு தான் சமமாக இருக்கிறது. இரண்டிலும் கைப்பிடி அளவுதான் பிரச்சனை இருக்கிறது. ஆனால் இந்த பிரச்சனைக்கு நீ தீர்வு காண்பதற்கு அந்த பிரச்சனைக்குள் இருந்து அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க வேண்டும், ஒரு வகையில் தான் இருக்கிறது என்று சிந்திக்கும் போது அந்த பிரச்சனை மேலும் அதிகமாகிறது. ஆனால் அந்த பிரச்சனைக்கு பல வழியில் தீர்வு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டால் இந்த நீரோடை போன்ற வகையில் உன்னுடைய பிரச்சனை அனைத்தும் அந்த உப்பு எப்படி காணாமல் போயிற்றோ அதுபோன்று உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் காணாமல் போகிவிடும் என்று சொல்கிறாருங்க. இதை கேட்டதற்கு பிறகுதான் பல வகையில் தீர்வு உண்டு, என்பதை உணர்ந்து கொண்ட அந்த நபர் சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கிறார். இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கு பல வகையில் தீர்வு கிடைப்பதால் உறுதியாகவே அவற்றை விட்டு வெளியில் வருவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொள்ள முடியும் என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் முற்றிலுமாக விலகும். ஏனென்றால் விரயஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட சப்தம பார்வையை ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தின் மீது வலுவாக ஆறாம் இடத்தின் மீது பதிப்பதால் பல்வேறு வகையான யோக வாய்ப்புகள் கிடைப்பதால் இந்த வேளையில் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல், உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல் விலகும். முன்கோபம் மற்றும் அவசர முடிவு காரணமாகவும் தான் தோன்றி கணமாகவும் பல செயல்களை தனிச்சையாக செயல்பட்டதால் பல சிரமங்களில் சிக்கிக்கொண்டு விதி வலியது என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக நல்ல தீர்வு கிடைப்பதோடு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க சூரியன் மற்றும் புதன். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாறுதல் உண்டு. அதிகார தோரணையில் அனைத்து வகையான பணிகளையும் செய்து முடிக்காமல் சற்று விட்டு கொடுத்து இணக்கமான சூழ்நிலையில் செய்து முடிப்பதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது இலக்கை நோக்கி சிரிக்காமல் கடுமையாக செயல்பட்ட சூழலில் தற்போது நகைச்சுவையின் முக்கியத்தன்மையை உணர்ந்து கொண்டு அனைத்து படிகளையும் இன்முகத்துடன் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் தான் என்று செயல்பட்ட சூழலில் அவற்றில் நல்ல ஒரு மாறுதல் கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக சந்திக்கும் தருணமாக அமைத்து கொடுக்கிறாருங்க புத ஆதித்ய யோகம். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உரிய நாளாக இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக சூரியன் மற்றும் புதனின் அருளால் நிறைவாக கிடைக்கும். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவான மாற்றம் புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக ரெண்டு மடங்கு ஜாக்பாட் உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக கைகூடும். தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.